TNPSC போட்டித் தேர்வுக்காக படிக்கும் மாணவர்களுக்கு வணக்கம். Welcome to Thelivu T N P S C. என் பெயர் சரவணகுமார். இன்றைக்கி நம்ம ஜிஎஸ்ல ரெண்டாவது கிளாஸ் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன பாடம் படிக்க போகிறோம்னா மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி. இது சிக்ஸ்த்து புக்கில் ஃபஸ்ட் டேர்மில் ரெண்டாவது பாடமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வீடியோவில் மொதல் பாடம் நடத்தியிருப்போம் ஜிஎஸ் கிளாஸ் ஒன்றுன்ற பேரில். அந்த வீடியோ பார்க்கலன்னா பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நம்ம கண்டினியூஸாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரெகுலராக உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, ஒரு த்ரோ பேக்காக பார்த்தோம்னா போன பாடத்தில் கற்காலத்தை பற்றி பார்த்தோம். அதாவது புதிய கற்காலம், பழைய கற்கால கருவிகள் அகழாய்வு மூலம் எடுக்கப்பட்டது, அது எங்கெங்கே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு மேப் மூலமாக பார்த்தோம் பார்த்தீங்களா. இப்போ நம்ம இந்த பாடத்து மூலமாக எங்கே போகிறோம்னா அதுக்கெல்லாம் முன்னாடி போக போகிறோம். அதாவது மனிதன் எப்படி உருவானான், மனிதனோட பரிணாம வளர்ச்சி எப்படி, இப்போ நம்ம இருக்கிற கரண்ட் ஜென்ரேஷன் நம்ம இருக்கோம் பார்த்தீங்களா மனிதர்கள், இந்த அளவுக்கு எப்படி அவன் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு வந்தான் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த பாடம். இந்த பாடம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போக போக. இந்த பாடத்துலேயுமே கன்வர்சேஷன் பேசிஸில் தான் போகும். இந்த பாடத்தையும் பாயிண்ட் பை பாயிண்ட்டாக படிக்கிறது தான் பெஸ்ட்டு. ஓகேங்களா, நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாங்களா? ஓகே, இங்கே ஒரு பாக்ஸ் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை பாருங்கள். மனிதன் பரிணாம வளர்ச்சி அடைந்த கதையை தொல்லியல், மானுடவியல் ஆகியவற்றின் உதவியுடன் நாம் அறிவியல் நோக்கில் பயில முடியும். என்ன சொல்ல வராங்கன்னா மனிதர்களோட பரிணாம வளர்ச்சி அடைஞ்ச கதையை எப்படி படிக்கலாம்னா மானுடவியல், தொல்லியல் இது ரெண்டும் மூலமாக அறிவியல் நோக்கில் பயிலிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பாயிண்ட் அவ்வளோ முக்கியம் இல்லை. இந்த இதெல்லாம் கன்வர்சேஷனில் தான் போய்கிட்டு இருக்கோம். இது நான் நான் முக்கியமான பாயிண்ட் மட்டும் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ஆ இதுதான் ரொம்ப முக்கியமானது. இங்கே நம்ம வந்துட்டோம் பார்த்தீங்களா, இந்த பேஜ் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதுதான் ரொம்ப முக்கியமானது. மனித பரிணாம வளர்ச்சி நிலைகள் அப்படின்னு சொல்லி குரங்கிலிருந்து தோன்றிய முதல் மனிதன் யாருன்னா ஆஸ்ட்ரலோபிதிகஸ் அப்படின்ற ஒரு இனம். ஓகேங்களா, நாலுலேருந்து ரெண்டு மில்லியன் ஆண்டுகளுக்குள் இந்த இனம் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தொடக்க கால மனிதன் கிழக்கு ஆப்ரா ஆப்பிரிக்காவில் தோன்றினான். நல்லா தெரிஞ்சு ஆஸ்ட்ரலோபிதிகஸோட வாழ்விடம் எதுனா கிழக்கு ஆப்பிரிக்கா. கிழக்கு ஆப்பிரிக்காவிலிருந்து தான் தோன்றி அதுக்கப்புறம் தென்னாப்பிரிக்கா இந்த மாதிரி போக ஆரம்பித்து உலகம் முழுக்க பரவனான். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆஸ்ட்ரலோபிதிகஸ், அதை பார்த்துக்குங்க. மனித மற்றும் குரங்கின் பண்புகளுடன் காணப்பட்டான். நடக்க கற்றுக்கொண்டான். ரெண்டு காலில் ரெண்டு காலில் நடக்கிற குரங்கு எப்படி நாலு காலில் நடக்கும், மனிதனா உருவானதுக்கப்புறம் ரெண்டு காலில் நடக்க ஆரம்பித்தான் ஆஸ்ட்ரலோபிதிகஸ். அடுத்து ஹோமோ ஹேபிலிஸ், இந்த இது ரெண்டு புள்ளி மூணுலேருந்து ஒன்று புள்ளி நாலு மில்லியன் ஆண்டுகளுக்குள், இதுதான் தொடக்க கால மனிதன்றாங்க. இந்த இதுலேருந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு ஹோமோ ஹேபிலிஸாக உருவானான். இந்த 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 மனிதன் இருக்கான் பார்த்தீங்களா, இவனுக்கு உண்டான ஃபீச்சர்ஸ் என்னென்னா இறுகப்பற்றுவதற்கு வசதியாக பெரிய கால் விரல்களை பெற்றிருந்தான். முன்பக்கம் நீட்டி கொண்டிருந்த தாடை நீட்சி சற்று குறைந்து காணப்பட்டான். கருவிகளை உருவாக்கினான். முன்பக்கம் இந்த தாடை நீட்சி இருக்குது பார்த்தீங்களா, அது குறைஞ்சு. மொதல் இந்த படத்தில் பாருங்களேன், ஆஸ்ட்ரலோபிதிகஸ்க்கு எப்படி குரங்கோட அதே முகம் இருக்குது பார்த்தீங்களா.
கொஞ்சம் அதோட எவால்யூஷனுக்கு அப்புறம் அந்த மொ அந்த தாடை நீட்சி வந்து குறைஞ்சிருச்சு, அதுதான் சொல்கிறாங்க. மூணாவதா ஹோமோ எரக்டஸ் சுமார் ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன். ஜாவா மனிதன் முழுமையான மனிதர்கள் அல்ல, தற்கால மனிதர்களை விட சிறிய மூளை உடையவர்கள். ஆக மொத்தம் எவல்யூஷனில் இப்போ மூணாவது ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். முதல் எடுத்தோடனே ஆஸ்ட்ரலோபிதிகஸ், ரெண்டாவது ஹோமோ ஹேபிலிஸ், மூணாவது ஹோமோ எரக்டஸ். இந்த ஹோமோ எரக்டஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, இப்போ தான் வந்து நிமிர்ந்து நேராக நிமிர்ந்த மனிதன் இந்த ஜாவா மனிதர்கள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த மனிதன் தான் நேராக நிமிர்ந்து நடந்தது தான். இதுக்கு முன்னாடி வரைக்கும் குனிஞ்ச மணிக்கு தான் நடந்துட்டு இருப்பாங்க, குரங்குலேருந்து வந்ததுனால. ஹோமோ எரக்டஸ்ன்ற மனிதர்கள் நெருப்பின் பயனை அறிந்திருந்தார்கள். இந்த ஹோமோ எரக்டஸ் மனிதர்கள் நெருப்பின் பயனை அறிந்திருந்தார்கள். ஓகேங்களா? அடுத்து பார்க்க வேண்டியது நியாந்தர்டால்ஸ், நியாண்டர்தால். ஓகேங்களா? ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் முதல் நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்குள் இந்த எவல்யூஷனுக்கு போனாங்க. முழுமையான மனிதர்கள் கிடையாது நியாண்டர்டால்ஸ். ஓகேங்களா? ஆப்பிரிக்கர்களிடமிருந்து வேறுபட்டவர்களாக ஆப்பிரிக்கர்களிடமிருந்து வேறுபட்டவன் கரடு முரடான கருவிகளை கொண்டிருந்தான், வேட்டையாடும் திறனில் பின்தங்கியிருந்தான், இறந்தவர்களை புதைத்தனர், சான்றுகள் ஜெர்மனியில் கிடைக்கப்பெற்றுள்ளன. ஓகேங்களா? நியாண்டர்டா நியாண்டர்டாலுக்கு. இதுக்கு அடுத்த கட்டம் தான் ஹோமோ சேப்பியன்ஸ். மூணு லட்சம் ஆண்டுகளுக்கு முன் சுயமாக சிந்திக்கும் மனிதன், திறமையான மனிதன் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நியாந்தர்டாலும் ஹோமோசேப்பியனும் இரு வேறு இரு வேறு விதமாக பிரிஞ்சு போனாங்க. பிரிஞ்சு ஒரு கட்டத்தில் ரெண்டு இனமும் ஒன்று சேரும்போது நியாந்தர்டால் அப்படின்ற இனமே மொத்தமாக அழிஞ்சு போச்சு. காரணம் என்னென்னா, ஹோமோசேப்பியன்றவங்க சுயமாக சிந்திக்கும் மனிதன், திறமையானவனாக இருந்தான், வேட்டையாடுறதுல பலம் கொண்டு இருந்தான். ஒரு காரணம் என்ன சொல்லுதுன்னா, ஹோமோசேப்பியன்ஸ் நியாந்தர்டாலை கொன்னே தீர்த்து மொத்தமாக அழிச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, ஹோமோசேப்பியன்ஸ் நியாந்தர்டாலில் கூட ரெண்டு இனமும் சேர்ந்ததுனால ஹோமோ நியாந்தர்டால் அப்படின்னு ஒரு இனம் உருவாகி இந்த நியாந்தர்டால் அப்படின்ற இனமே மொத்தமாக அழிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? எது உண்மைன்னு சொல்லி தெரில, எது உண்மைன்னு தெரில. ஓகேங்களா? இப்போ அந்த ஹோமோசேப்பியன்ஸை ஃபஸ்ட்டு மட்டும் பார்ப்போம். நவீன மனிதன் வேட்டையாடும் மற்றும் உணவு சேகரிக்கும் சமூகமாக வாழ்ந்தான். கரடு முரடான கருவிகளை பயன்படுத்தினான். ஆப்பிரிக்காவிலிருந்து இடம்பெயர்ந்து ஐரோப்பாவிலும் ஆசியாவிலும் குடியேறினான். ஓகேங்களா? ஹோமோசேப்பியன்ஸ். அடுத்து Cro-Magnons. கிழக்கு ஆப்பிரிக்காவில் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன், மேற்கு ஆசியா மற்றும் தென்கிழக்கு ஐ ஐரோப்பாவில் நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த இனம் வந்து வருது. இதுதான் நவீன மனிதன், நம்ம இருக்கிற அந்த நவீன மனிதன். ஓகேங்களா? மனித வாழ்வின் தொடக்கம். கற்கருவிகளுடன் எலும்பாலான கருவிகளையும் பயன்படுத்தினான். குத்தீட்டியும் நொம்புகோல் வகை கருவிகளையும் பயன்படுத்தினான். நம்ம குரங்குலேருந்து ஆஸ்ட்ரலோபிதிகஸ்லேருந்து ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்து கடைசியில் குரோமேக்னாஸ்ன்ற குரோமேக்னான்ஸ்ன்ற நவீன மனிதனாக உருவாடுறோம். ஓகேங்களா? இது ஆறை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்களோட வாழிடம் எங்கேருந்து உருவானாங்க அப்படின்றதுக்கான ஒரு டேட்டா பாக்ஸ் மாதிரி கொடுத்து அடுத்த பேஜில் கொடுத்துருப்பாங்க. அது பார்க்கும்போது பார்ப்போம். இப்போ இந்த பாயிண்ட்லாம் புரிச்சுங்களா?
Australopithecus, Homo habilis, Homo erectus, Neanderthals, Homo sapien, Cro-Magnons. இதுதான் மனித பரிணாம வளர்ச்சியோட நிலைகள். இது ஆறையும் நல்லா மனசில் வச்சுக்கோங்க. திரும்ப திரும்ப இந்த வார்த்தைகளை சொல்லி பாருங்கள். எந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் எந்த ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்படி திரும்ப திரும்ப சொல்லி பாருங்கள், உங்கள் மனசில் ஏறுற வரைக்கும். நவீன மனிதன்னா யார்? Cro-Magnons. ஜாவா மனிதர்கள்னால் யார்? ஹோமோ எரக்டஸ். குரங்கிலிருந்து தோன்றிய முதல் மனிதர்கள் யார்? ஆஸ்ட்ரலோபிதிகஸ். ஓகேங்களா? ஆப்பிரிக்கர்களிடமிருந்து வேறுபட்ட கரடு வேறுபட்டவர்களாக இருந்தவர் யார்? நியாண்டர்தால். வேட்டையாடும் திறனில் பின்தங்கி இருந்தவர்களும் நியாண்டர்தால். ஜெர்ம் இவங்கள நியாண்டர்தால் பற்றிய சான்றுகள் எங்கே கிடச்சிருக்கு? ஜெர்மனியில். ஓகேங்களா? ஓகே, இந்த பேஜ் அவ்வளோதான் முடிஞ்சு. அடுத்ததுக்கு போவோம். ஓகே, கிழக்கு ஆப்பிரிக்காவிலிருந்து உலகின் பிற பகுதிகளை நோக்கிய ஹோமோ சேப்பியன்ஸுங்களின் இடப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இது கொஞ்சம் முக்கியம். ஓகேங்களா? இதான் கிழக்கு ஆப்பிரிக்காவிலேருந்து சுமார் ரெண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஹோமோசேப்பியன், இந்த சிவப்பு கலரில் கொடுத்துருக்காங்களா, இது ஹோமோசேப்பியன்ஸ். அப்படியே மா இது பண்ணி போகிறாங்க, த மேற்குக்கு போகிறாங்க, மேற்கு சைடு போகிறாங்க, அதுக்கப்புறம் மேலே ஐரோப்பா கண்டம் அதுக்கு போகிறாங்க. அங்கே போகும்போது ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்போ வந்து ஹோமோ நியாண்டர்தால், ஏற்கனவே அங்கே ஹோமோ நி நியாந்தர்டால்ன்ற ஒரு இனம் இருந்திருக்கு. அவங்களோட சேர்ந்து அந்த ரெண்டு இனமும் கலந்து ஹோமோ நியாண்டர்தால் அப்படின்ற ஒரு இனமாக உருவாகி வந்திருக்காங்க. அடுத்து வந்து இதிலிருந்து ஒரு பிரிவு பிரிஞ்சு ஹோமோ எரக்டஸ் அப்படின்ற ஒரு பிரிவு ஆசியாவுக்கு உள்ளே போய் ஆசியாவுக்கு உள்ளே இப்படியே பரவி வருது. புரியுதுங்களா? அப்படியே உலகம் முழுக்க பரவுறாங்க. இந்த தான் ஹோமோ எரக்டஸ். கிழக்கு ஆப்பிரிக்காவிலிருந்து இடம்பெயர்ந்த ஹோமோசேப்பியன்ஸ் உலகின் வெவ்வேறு பகுதிகளில் குடியேறினார்கள். அவர்கள் வாழ்ந்த சூழலுக்கே தக்கபடி அவர்கள் வாழ்க்கை முறை மாறுபட்டது. வாழுமிடத்தின் வானிலை, காலநிலை மற்றும் இயல்பு ஆகியவற்றின் அடிப்படையில் அவர்கள் உடலமைப்பும் தோலின் நிறமும் வேறுபட்டன. இதனால் வெவ்வேறு இனங்கள் தோன்றின. ஒவ்வொரு இனமும் வழித்தோன்றல்களை உருவாக்கியது. மக்கள் தொகை அதிகரித்தது. இப்போ தெரியுதுங்களா? இப்போ இருக்கிற ஊர், இப்போ இருக்கிற நம்ம உலகத்தில் இருக்கிற மக்கள்லாம் எங்கேருந்து வரோம்னா ஹோமோசேப்பியன்ஸ் அதுலேருந்து தான் வரோம். ஒவ்வொருத்தவங்க அவங்கவுங்க அந்த பனிப்பிரதேசத்தில் இருக்கிறவங்களுக்கு க கடினமான தோலும் ரோமங்கள் அதிகமாக இருக்கிறதும் இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து வெயில் அதிகமாக படாத இடத்துல இருக்கிறவங்களுக்கு வெள்ளை தோலும், வெயில் அதிகமாக படுற இடத்துல இருக்கிறவங்க ஆப்பிரிக்கா அந்த மாதிரி இடத்துல இருக்கிறவங்களுக்கு கருப்பு தோலும், இந்த மாதிரின்னு சொல்லி அப்படியே அவங்களோட உடல் உடலமைப்பு மாறுபடுது. அதைத்தான் இந்த பாயிண்டில் சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் நம்ம மூணு செக்ஷனாக பார்த்துருக்கோம். மனிதனோட பரிணாம வளர்ச்சியோட நிலைகள் என்னென்ன, அந்த ஆறு நிலைகள். அப்புறம் எப்படி மனிதர்கள், அதாவது ஹோமோசேப்பியன்ஸ் அப்புறம் எப்படி ஹோமோ சேப்பியன்ஸ், அப்புறம் ஹோமோ நியாண்டர்டால், ஹோமோ எரக்டஸ் உலகம் முழுக்க போய் உலகம் முழுக்க பரவுனாங்க அப்படின்னு சொல்லி காட்டுறது. அடுத்து கடைசியாக இப்போ எப்படி ஹோமோ சேப்பியன்ஸோட உடலமைப்பு எப்படி மாறுபட்டுச்சு, இடத்துக்கு இடம் எப்படி மாறுபடுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். மூணு பாயிண்ட் பார்த்தோமா. இப்போ நாலாவது செக்ஷனுக்கு போவோம். மனிதர்களும் அவர்களது வாழ்விடங்களும் முக்கியமானது. பொறுத்துகளை கொடுத்து கேட்டு விட்ருவாங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஆஸ்ட்ரலோபிதிகஸ் நம்ம மொதல் பார்த்தோம்ல, ஆஸ்ட்ரலோபிதிகஸ் இதுதான் குரங்கிலிருந்து தோன்றிய முதல் மனிதன். கிழக்கு ஆப்பிரிக்கா, அவங்களோட வாழ்விடம் இது கிழக்கு ஆப்பிரிக்கா. அடுத்து ஹோமோ ஹேபிலிஸ் தென்னாப்பிரிக்கா, கிழக்கு ஆப்பிரிக்காவிலேருந்து மூவி மூவ் ஆகி தென்னாப்பிரிக்கா. அடுத்து ஹோமோ எரக்டஸ் ஆப்பிரிக்கா மற்றும் Asia. Neanderthal Eurasia. Cro-Magnons France. Peking மனிதன் சீனா. ஹோமோ சேப்பியன்ஸ் ஆப்பிரிக்கா. அப்புறம் வந்து ஹைடல்பர்க் மனிதன் லண்டன். இதெல்லாம் சொன்னீங்க சார் தெரியும், அது என்ன சார் புதுசாக பீகிங் மனிதன்றீங்க, அப்புறம் ஹைடல்பர்க் மனிதன்றீங்க, இதெல்லாம் எங்கேருந்து சார் எடுக்கிறீங்க, இதெல்லாம் இது சொல்லவே இல்லையே முன்னாடி அப்படின்னு சொன்னீங்கன்னா, பீகிங்னா வேறு ஒன்றும் கிடையாது. இந்த பீகிங் மனிதனும் ஹோமோசேப்பியன்ஸோட ஒரு பிரிவு தான். இப்போ எப்படி இடத்துக்கு இடம் தகவமைப்புக்கு மாறுது, நம்ம உடல்நிலை மாறுச்சுன்னு சொன்னோமோ அதே மாதிரி அங்கே அந்த சீனாவில் சீனா பகுதிகளில் இருக்கும் மனிதர்களுக்கு பீகிங் மனிதன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. குட்டையாகவும் முகம் வந்து சப்பையாகவும் இந்த மாதிரி இருக்கும் அவங்களோட உடல் அமைப்பு. ஓகேங்களா. ஹைடல்பர்க் மனிதன் லண்டன். ஓகேங்களா. லண்டனில் இருக்கவங்க பார்த்துருக்கீங்களா எப்படி அவங்க பேசுகிற ஒரு தோரணை வேறு மாதிரி இருக்கும், உடல் அமைப்பு பலமாக இருக்கும், இந்த மாதிரி இருக்கிறதா ஹைடல்பர்க் மனிதன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மொத்தம் எட்டு இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆஸ்ட்ரலோபிதிகஸ்னா கிழக்கு ஆப்பிரிக்கா, ஹோமோ ஹேபிலிஸ்னா தென்னாப்பிரிக்கா, ஹோமோ எரக்டஸ்னா ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா, நியாண்டர்டால் யுரேசியா, யுரேசியான்னு சொல்லுவாங்க. ஆ ஐரோப்பா மற்றும் ஆசியா கலந்தது தான் யுரேசியா. ஓகேங்களா. நியாண்டர்டால்ஸ் இல்லை, நியாண்டர்டால் இனம் அழிந்து போனது. ஓகே. அடுத்து Cro-Magnons பிரான்ஸ், பீகிங் மனிதன் சீனா, ஹோமோ சேப்பியன்ஸ் ஆப்பிரிக்கா, ஹைடல்பர்க் மனிதன் லண்டன். நம்ம அடுத்து போவோம். இந்த பாக்ஸ் நல்லா ஞாபகம் இருக்குங்களா? இதுக்கு ஷார்ட்கட் எதுவும் கிடையாது, நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுல தான் இருக்குது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை திரும்ப திரும்ப படித்து கூட இதை நல்லா மனசில் ஏற்றிக்குங்க. பொறுத்துகளை கொடுத்து கேட்டால் கேட்பாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இந்த பாயிண்ட் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா. நம்ம அடுத்து போவோம், அடுத்த பாயிண்ட்டுக்கு போவோம். இப்போது நவீன கால மனிதர்கள் உருவாக்கிட்டாங்கன்னு சொல்லியாச்சு. அவங்களோட வேட்டையாடுதலும் உணவை சேகரித்தலும் சொல்லி ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. அதை வாசிக்கிறேன் பாருங்கள். பல மில்லியன்கள் ஆண்டுக்கு முன்னால் நம் முன்னோர்கள் அலைந்து திரிபவர்களாகவே இருந்தார்கள். அவர்கள் குழுக்களாகவும் மரம், குகை அல்லது மலை அடிவாரத்தில் தங்கினார்கள். ஒவ்வொரு குழுவிலும் முப்பதிலிருந்து நாற்பது பேர் இருந்தார்கள். தங்கள் உணவு தேவையை பூர்த்தி செய்து கொள்ள வேட்டையாட ஆரம்பித்தார்கள். அவர்கள் உணவை தேடி நகர்ந்து கொண்டே இருந்தார்கள். பன்றி, மான், காட்டெருமை, காண்டாமிருகம், யானை, கரடி போன்ற விலங்குகளை வேட்டையாடினார்கள். புலி போன்ற விலங்குகளால் கொல்லப்பட்ட விலங்குகளின் இறைச்சியையும் அவர்கள் உண்டார்கள். மீன் பிடிக்கவும் அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். தேன் எடுப்பது, பழம் பறிப்பது, கிழங்குகளை அகழ்ந்தெடுப்பது ஆகியவற்றிலும் ஈடுபட்டார்கள். காடுகளிலிருந்து தானியங்களை சேகரித்தார்கள். ஓரிடத்தில் உணவுப் பொருட்கள் கிடைப்பது நின்றுவிட்டால் அவர்கள் வேறு இடத்திற்கு சென்றார்கள்.
குளிரில் குளிரிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள பதப்படுத்தப்பட்ட விலங்கு தோல்கள், மரப்பட்டைகள், இலைகள் ஆகியவற்றை ஆடைகளாக அணிந்தார்கள். இப்போ புரியுதுங்களா என்ன மாதிரி இந்த ஒரு ஸ்டேஜ்லேருந்து நம்ம அப்படியே ஒரு நாகரிக ஸ்டேஜுக்கு முன்னேறுறோம் அப்படின்றத பாருங்கள். ஆதி காலத்தில் வேட்டையாடுவது தான் மனிதர்களின் முதன்மையான தொழில். ஒரு குச்சி அல்லது கல்லால் பெரிய விலங்கை கொல்வது அவர்களுக்கு கடினமாக இருந்தது. எனவே கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்த முடிவெடுத்தார்கள். வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதர்கள் மனிதர்களையும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் பற்றிய படிப்பது தொல்லியலாகும். தொல்லியல் ஆய்விற்கு முக்கிய ஆதாரமாக அகழ்வாராய்ச்சி பொருட்கள் உதவுகின்றன. போன பாடத்தில் படித்தது ஞாபகம் வருதுங்களா? என்ன அது அகழ்வாரை அகழ்வாய்வு பொருட்கள், அதாவது தொல்லியல் பொருட்கள்னால் என்னன்னு சொல்லி பார்த்தோம் பார்த்தீங்களா? வரலாற்றுக்கு முந்தைய காலம்னா என்னன்னு சொன்னேன் அந்த பாடத்தில், ஞாபகம் இருக்குங்களா? வரலாற்று காலம், வரலாற்றுக்கு முந்தைய காலம், வரலாற்றின் தொடக்க காலம். இங்கே அதைத்தான் வந்து ஒரு ஒரு பாயிண்டாக கொடுத்துருக்காங்க. வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதர்களையும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் பற்றி படிப்பது தொல்லியல் ஆகும். தொல்லியல் ஆய்விற்கு முக்கிய ஆதாரமாக அகழ்வாராய்ச்சி பொருட்கள் உதவுகின்றன. ஒரு இடத்துல அகல அகழ்வாய்வு பண்ணுறாங்கன்னு வைங்களேன், அந்த இடத்துலேருந்து கிடைக்கிற பொருட்கள் எந்த காலத்துதுன்னு சொல்லி ஒப்பிட்டு பார்ப்பாங்க பார்த்தீங்களா? இப்போ பழைய கற்காலம்னா கருவிகள் வந்து பெருசு, அந்த கல்லாயுதம் வந்து பெருசாக இருக்கும், கூரிய ஆயுதமாக இருக்கும். புதிய கற்காலம்னா கலப்பை, வெண்கல காலம்னா வெண்கல கலன், இரும்பு காலம்னா இரும்பு கருவிகள், இப்படி வகைப்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா? அடுத்து கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள தான்சானியா என்னும் இடத்தில் கிடைத்த சில மனித காலடி தடங்களை உலகின் பார்வைக்கு கொண்டு வந்தார்கள். கல்படுக்கைகளில் பதிந்திருந்த அந்த தடங்கள் இதுவரை மண்ணில் புதைந்து கிடந்தன. அவை கதிரியக்க கார்பன் பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்டன. அதன் மூலம் மானுடவியலாளர்கள் அந்த காலடி தடங்கள் மூணு புள்ளி அஞ்சு மில்லியன் ஆண்டுகளுக்கு பழமையானவை ஆண்டுகள் பழமையானவை என கண்டறிந்தார்கள். ஓகேங்களா? முக்கியமான பாடம், முக்கியமான பாயிண்ட். ஓகேங்களா? எந்த இடம்? கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள தான்சானியா. இந்த காலடி தடங்கள் அதோட எவ்வளோ அது பழசானது, மூணு புள்ளி ஐந்து ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்லி இருக்குது. ஓகேங்களா? இது முக்கியமான பாயிண்ட்டு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. குகைகளில் வாழ கற்றுக்கொண்ட Cro-Magnons மனிதர்கள் பிரான்சில் உள்ள லாஸ்காஸ் என்னும் இடத்தில் உள்ள குகைகளில் வாழ்ந்ததற்கான தொல்லியல் சான்றுகள் கிடைத்துள்ளன. Cro-Magnons நம்ம சொன்னோம், மாடர்ன் நவீன கால மனிதன்றது குரோமேக்னான்ஸ்ன்னு தெரியும். அவர்கள் பற்றிய தொல்லியல் சான்றுகள் எங்கே கிடச்சிருக்குன்னா பிரான்சில் உள்ள லாஸ்காஸ். ஓகேங்களா? அது இதுவே முன்னாடி பாயிண்ட் என்ன பார்த்தோம்? கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள தான்சானியா என்னும் இடத்தில் கிடைத்த மனித காலடி தடங்கள் அது எங்கே கிடச்சிச்சு? கிழக்கு ஆப்பிரிக்கா. குகை ஓவியங்கள் எங்கே கிடச்சிருக்கு? தொல்லியல் சான்றுகள் பிரான்சில் உள்ள லாஸ்காஸ். ஓகேங்களா? ரெண்டு ரெண்டு பாயிண்ட் மனசில் ஏறிச்சுங்களா? அடுத்து போவோம். தகவல் பேழைன்னு சொல்லி கொடுத்து ஒன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? மானுடவியல் ஆந்த்ரோபாலஜி, மனிதர்கள் மற்றும் அவர்களின் பரிணாம வளர்ச்சியை படி பற்றி படிப்பது மானுடவியல் ஆகும். மானுடவியல் என்னும் சொல் இரண்டு கிரேக்க வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. ஆந்த்ரோபோஸ் என்பதன் பொருள் மனிதன், லோகோஸ் என்பதன் பொருள் எண்ணங்கள் அல்லது காரணம். ஓகேங்களா? இதுவுமே மானுடவியல் ஆந்த்ரோபாலஜி இதுவுமே கிரேக்க வார்த்தை. முன்னாடி பாடத்தில் படித்ததும் கிரேக்க வார்த்தை தான், இதுவும் கிரேக்க வார்த்தை தான். முன்னாடி பாடத்தில் படித்த வார்த்தை என்ன சொல்லுங்க பார்ப்போம்.
ஞாபகம் வருதா? ஞாபகம் வராட்டி திரும்ப அந்த வீடியோ ஒரு தடவை பார்த்துட்டு வந்துருங்க. ஓகேங்களா? மானுடவியல் ஆந்த்ரோபாலஜி, இதுவும் ஒரு கிரேக்க வார்த்தை. ரெண்டு ரெண்டு சொல்லிருந்து எடுக்கப்பட்டது. ஆந்த்ரோபோஸ்னா மனிதன், லோகோஸ்னா எண்ணங்கள் அல்லது காரணம். ஓகேங்களா? இந்த பாயிண்ட் ஞாபகம் வந்துருச்சுங்களா? ரைட், அடுத்து போவோம். இதை ஒரு தடவை ரீட் மட்டும் பண்ணுங்கள். இதெல்லாம் ரீட் பண்ணால் மட்டும் போதும். நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கிறதெல்லாம் ஒரு தடவை ரீட் பண்ணிடுங்க. நான் ஹைலைட் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் முக்கியமானது, படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஹைலைட் பண்ணது கம்மியாக தான் இருக்கும், ஏன்னா அது மட்டும்தான் படிக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட்டு. அதுதான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் படிக்கணும். இந்த அண்டர்லைன் பண்ணிக்கிறதே நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்காக நான் அண்டர்லைன் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? தொடக்கத்தில் மனிதர்கள் நெருப்பையும் மின்னலையும் கண்டு பயந்தார்கள். மின்னலால் தோன்றிய நெருப்பில் சிக்கி காட்டு விலங்குகள் இறந்திருக்கலாம். அவர்கள் அந்த விலங்குகளின் இறைச்சியை உண்டபோது அது மென்மையாகவும் சுவையாகவும் இருந்திருக்கும். இந்த நிகழ்வு அவர்களை நெருப்பை பற்றி கூடுதலாக அறிந்து கொள்ள தூண்டியது. இப்போ முதல்ல க கற்கருவிகளை கண்டுபிடிச்சாங்க. கருவிகளை கண்டுபிடிச்சி வேட்டையாடுறாங்க. இப்போ அடுத்த கண்டுபிடிப்பு என்னன்னா நெருப்பு. இது ரெண்டாவது கண்டுபிடிப்பு நெருப்பு. ஓகேங்களா? தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கும் பழக்கம் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள சில கிராமங்களில் இன்றளவும் உள்ளது. எங்கன்னு சொல்லி கேட்பாங்க. இது பாக்ஸ் பாயிண்டில் கொடுத்துருக்காங்க, முக்கியம். நீலகிரி மாவட்டம். ஓகே, நீலகிரி மாவட்டத்தில் இருக்க சில கிராமங்களில். ஓகே, முத மனிதர்கள் கற்கருவிகளை கண்டுபிடிச்சாங்க, அப்புறம் நெருப்பை கண்டுபிடிச்சாங்க. இப்போ மனிதர்களோட அடுத்த கண்டுபிடிப்பு என்னன்னா சக்கரம். ஓகேங்களா? சக்கர உருவாக்கம் மனித வரலாற்றில் ஒரு முதல் தரமான கண்டுபிடிப்பாக கருதப்படுகிறது. மலைகளிலிருந்து கற்கள் உருண்டு வருவதை பார்த்தபோது சக்கரத்தை உருவாவதற்கான சிந்தனையை அவர்கள் பெற்றிருக்கலாம். பாறையில் மலையிலேருந்து உருண்டு வருது கல், அதை பார்த்துட்டு அதை பார்க்கும்போது அது சுற்றி சுற்றி ஓடும்போது வேகமாக சுற்றி உருண்டு ஓடும்போது பார்க்கும்போது ஒரு ரவுண்ட் ஆப்ஜெக்ட் மாதிரி தெரிஞ்சிருக்கு. சக் அதை வச்சு தான் ஒரு சக்கரம் அப்படின்ற ஒன்றை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அதை செஞ்சுருக்காங்க. அதை பயன்படுத்தி தான் பானை பானை செஞ்சுருக்காங்க. சக்கரத்தை பயன்படுத்தி இந்த மாதிரி பானையை செஞ்சுருக்காங்க. முதல்ல கல் ஆயுதம், ரெண்டாவது நெருப்பு, மூணாவது சக்கரம், இப்போ நாலாவது கலன்கள். ஓகேங்களா? எப் அடுத்தது பாயிண்ட்டு போவோம். இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாக்ஸ் பாயிண்ட்டு. சரிங்களா? குகை ஓவியங்கள் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லி இப்போ இங்கே பாக்ஸ் இந்த பாயிண்டில் கொடுத்துருக்காங்க. அதை நான் ஹைலைட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா உங்களுக்கு இதை பொறுத்துகளை கொடுத்து கேட்பாங்க. இப்போ எனக்கு இது வரைக்கும் முன்னாடி கேட்டிருக்காங்க, ப்ரீவியஸ் ஒரு கொஸ்டினில் இது கேட்டிருக்காங்க. கீழ்வலை விழுப்புரம் கொடுக்கறதுக்கு பதிலாக கோவை அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இப்படியே இப்படி நாலு ஆப்ஷன் கொடுத்து நாலு பொறுத்துக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்ருவாங்க. அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழ்வலைன்றது விழுப்புரம், உசிலம்பட்டி மதுரை, குமுதிபதி கோவை, மாவடைப்பும் கோவை. கோவையில் கோவையில் ரெண்டு இது இருக்குது, குமுதிபதி, மாவடைப்பு. அடுத்து பொறிவரை கரிக்கையூர் நீலகிரி. பொறிவரைன்றது கரிக்கையூர்ன்றதுல நீலகிரி மாவட்டத்தில் கரிக்கையூர் என்னும் இடத்துல இருக்குது பொறிவரை. ஓகேங்களா? அஞ்சு அஞ்சு முக்கியமானது. கீழ்வலை விழுப்புரம், உசிலம்பட்டி மதுரை, குமுதிபதி கோவை, மாவடைப்பு கோவை. குமுதிபதி மாவடைப்பு ரெண்டுமே கோவை மாவட்டம். கீழ்வலைன்றது விழுப்புரம், உசிலம்பட்டின்றது மதுரை, அப்புறம் வந்து பொறிவரைன்றது கரிக்கியூர் நீலகிரி மாவட்டத்தில் இருக்குது. ஓகேங்களா? இந்த பாயிண்ட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
அடுத்து, மொழி தோன்றுவதற்கு முன்னால் மனிதர்கள் ஒலியாகவும், அதாவது சவுண்டு, அசைவுகளாகவும் சிக்னல்ஸ் காட்டுவாங்கள்ல அந்த மாதிரி தங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்தினார்கள். பாறை ஓவியங்களில் அவற்றை பதிவு செய்தார்கள். இப்போ நம்ம தமிழில் பேசிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? அப்போ வந்து அந்த மாதிரி லாங்குவேஜ்லாம் கிடையாது. சவுண்டு மூலமாக தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்போ எண்ணங்களை பரிமாறிக்கிட்டாங்க. ஓகேங்களா? தகவல்களை பரிமாறிக்கிட்டாங்க. இதெல்லாம் பாறை ஓவியங்களை அதை பதிவு செஞ்சு வச்சாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அது இந்தியாவில் இந்தியாவில் இருக்க எழுநூற்றி ஐம்பது மொத்த குகைகளில் ஐநூறு குகைகளில் இந்த பாறை ஓவியங்கள் காணப்படுகின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்து, ஆண்களும் பெண்களும் வேட்டையாடுவதையும் வேட்டையாடுவதையும் நடனமாடுவதையும் குழந்தைகள் விளையாடுவதையும் இந்த ஓவியங்கள் சித்தரிக்கின்றன. ஓகே, அடுத்து இது நாடோடி வாழ்க்கையாக வாழ்ந்து வேட்டையாடி உணவு வேட்டையாடி உணவு சேகரித்து சாப்பிட்டாங்க. ஓகே, அடுத்த கட்டமாக நம்மளோட அடுத்த கட்டமாக மனிதர்கள் என்ன பண்ணாங்கன்னா விவசாயம் அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. அதாவது வேட்டையாடுவதில் பல ஆபத்துகள் இருந்தன. மனிதர்கள் மலைப்பகுதிகளிலும் காடுகளிலும் பெருமளவு வேட்டையில் ஈடுபட்டதால் பல வகையான விலங்குகள் எண்ணிக்கையில் குறைந்து அரிதானவை ஆகின. மனிதர்களுக்கு போதுமான இறைச்சி கிடைக்காததால் உணவுக்காக காய்கறிகளையும் பழங்களையுமே தேட வேண்டியதாயிற்று. அலைந்து திரியும் நிலையத்திலிரு நிலையிலிருந்து ஓரிடத்தில் நிலைத்து வாழும் நிலையை அடைதல் உலகின் முதல் விவசாயிகள். இந்த ஸ்டேஜுக்கு நம்ம வந்துட்டோம். ஓகேங்களா? அதாவது இப்போ வேட்டு கற்கருவிகளை கண்டுபிடிச்சோம், நெருப்பை கண்டுபிடிச்சோம், சக்கரத்தை கண்டுபிடிச்சோம், அதன் மூலம் கலன்களை கண்டுபிடிச்சோம். இப்போ அடுத்த ஸ்டேஜாக விவசாயம் அப்படின்ற ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். அவர்கள் தின்ற பழங்களின் விதைகளையும் கொட்டைகளும் மண்ணில் வீசப்பட்டன. சில நாட்களுக்கு பிறகு அந்த விதைகள் முளைவிட்டு அவற்றில் செடி வளர்வதை அவர்கள் தற்செயலாக கண்டார்கள். அனுபவத்தாலும் காரண காரியம் குறித்த அறிவாலும் அவர்கள் பயிர் வளர்ப்பு தொடர்பான அறிவை பெற்றார்கள். இந்த மாதிரி முத அவங்க சாப்பிட்டு போட்ட கொட்டையிலேருந்து செடி முளைஞ்சு வரதை பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி குளத்தாங்கரையில் இந்த மாதிரி நட்டு வச்சு அதுலேருந்து நிறையா பழங்கள் வரும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் புதைச்சி வச்சுருக்காங்க. அது முளைச்சி வந்து இந்த மாதிரி விவசாயம் அது மூலமாக அவங்க கற்றுக்கிட்டாங்க. ஓ, இப்படி நட்டு வச்சா நம்ம அது முளைச்சி வரும், அப்போ நம்ம இதை நம்ம நிறைய நட்டு வைப்போம், நமக்கு நிறையா பழங்கள் இதே இடத்துல கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் தண்ணி பக்கத்தில் இருந்தால் இன்னும் நல்லா த முளைச்சி வரும் அப்படின்னு சொல்லியும் அதை கற்றுக்கிட்டாங்க. அதை தான் இந்த பாயிண்டில் சொல்கிறாங்க. இதெல்லாம் ரீட் அவுட் பண்ணிட்டாலே போதும், உங்களுக்கு புரிஞ்சிடும். ஏன்னா படிக்கிறதுக்கு இதில் விலங்குகள் வளர்ப்பது மனிதர்களின் வாழ்வின் முக்கியமான பகுதியானது. எருதுகள் உழுவதற்கு பயன்பட்டன. எருதுகள் விவசாய வேலைகளை எளிதாக்கின. வேட்டையாடி வாழ்க்கையை நடத்தியதை விட இந்த வாழ்க்கை எளிதாக இருந்தது. விவ விவசாயம் அவர்களின் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் குடியேறும்படி செய்தது. நிலைத்து வாழும் வாழ்க்கை முறையால் சமைப்பதற்கும் சேமிப்பு வைப்பதற்கும் கொள்கலன்கள் தேவைப்பட்டன. பானை செய்யும் சக்கரமும் நெருப்பும் இந்த பிரச்சனைக்கு தீர்வை வழங்கின. ஓகேங்களா? இப்போ எந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டோம் பார்த்தீங்களா? அவங்க அந்த பானை இந்த விவசாயம் பண்ணி சேர்த்து வைக்கிறதுக்காக அந்த பானையும் அந்த அந்த பானை செய்கிறதுக்கு அந்த சக்கரமும் நெருப்பும் பயன்பட்டதாக சொல்கிறாங்க இந்த பாயிண்டில். அடுத்து முக்கியமான பாயிண்ட்டு, கலப்பை கண்டுபிடிக்கப்பட்டதால் விவசாயம் இன்னும் எளிதானது. மனிதர்கள் நிலத்தில் இருந்த தேவையற்ற புதர்களை அகற்றி அவற்றை எரித்து நிலத்தை தயார்படுத்தியதுடன் விவசாய பணி தொடங்கியது. அவர்கள் நிலத்தை உழுது விதைத்து பயிர் வளர்த்து அறுவடை செய்தார்கள். அந்த நிலத்தின் மண்வளம் குன்றிவிட்டால் அவர்கள் வேறு ஒரு பகுதிக்கு இடம்பெயர்ந்தார்கள். இப்போ எப்படி தெரியுதுங்களா? கலப்பை கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல, புதிய கற்காலம். கலப்பை எந்த காலத்தை சேர்ந்தது? புதிய கற்காலம். இந்த பாயிண்ட்டையும் பார்த்துக்கோங்க, ரீட் அவுட் பண்ணுறேன். அவர்கள் தங்கள் அனுபவத்தால் ஆற்றுக்கு அருகில் உள்ள நிலம் விவசாயத்திற்கும் கால்நடை வளர்ப்பிற்கும் பயனுள்ளதாகவும் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டார்கள். எனவே மனிதர்கள் ஆற்றங்கரையிலேயே நிலையாக தங்க முடிவெடுத்தார்கள். இப்படித்தான் ஒரு நாகரிகம் உருவாகும். ஆற்றங்கரை நாகரிகமாக தான் உலகத்தில் இருக்க எல்லா நாகரிகமும் இருக்குது. சிந்து சமவெளி நாகரிகம்னு சொல்லி அடுத்து ஒரு பாடம் படிப்போம். அந்த பாடத்தில் சிந்து சமவெளி நாகரிகமும் ஒரு ஆற்றங்கரை நாகரிகம் தான். எப்படி ஆற்றங்கரையில் உருவாச்சுன்னு சொல்கிறதுக்கு தான் இந்த பாடம் கொடுத்துருக்காங்க. நம்ம குரங்குலேருந்து மனிதனை உருவாகி இப்போ விவசாயம், இப்போ நாகரிகம் வரைக்கும் வர வந்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இப்போ மனிதர்களால் பழக்கப்படுத்தப்பட்ட முல முதல் விலங்கு எதுனா நாய். ஏன்னா அதை வேட்டைக்கு பயன்படுத்தினாங்க. வேட்டைக்கு போகும்போது அதோட மோப்ப சக்தி மூலமாக விலங்குகளை வந்து ஈஸியாக கண்டுபிடிக்குதுன்னு சொல்லி அதை வந்து பழக்கப்படுத்தி வச்சுக்கிட்டாங்க. இதே ஒரு ரீட் அவுட் பண்ணிருங்க. மனிதர்கள் நெடுங்காலமாக சமவெளிகளில் தங்கினார்கள். இந்த காலகட்டத்தில் அவர்கள் விவசாயத்தை கற்றுக்கொண்டதுடன் கைவினை கலைஞர்களுக்கான திறன்களையும் வளர்த்து கொண்டார்கள். ஓரிடத்தில் குடியேறி நிரந்தரமாக தங்கும் வாழ்க்கை முறை உற்பத்தியை பெருக்கியது. இப்போது அவர்களின் தேவையை விட அதிகமான அளவில் தானியங்கள் இருந்தன. அவர்கள் கூடுதல் தானியங்களை பிற குழுக்களிடம் பரிமாற்றம் செய்து தங்களுக்கு தேவையான தேவையானவற்றை பெற்றுக்கொண்டார்கள். இது பண்டமாற்று முறை என அழைக்கப்பட்டது. இவ்வாறு வணிகமும் வர்த்தகமும் வளர்ந்து நகரங்களும் பெருநகரங்களும் தோன்றின. பண்டமாற்று முறை இந்த இடத்துல உருவாச்சு பார்த்தீங்களா, எப்படி உருவாயிருக்குன்னு சொல்லி அந்த பாயிண்டில் சொல்லியிருக்காங்க. ரீட் அவுட் பண்ணாலே உங்களுக்கு புரியும். அவ்வளோதான், இந்த பாடம் முடிஞ்சுச்சு. இந்த பாடத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான பாயிண்ட்டுகள் சொல்லி ஒரு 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 சில பாயிண்ட்டுகள் தான் இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா மனிதர்களோட பரிணாம வளர்ச்சி நிலைகள், அந்த மனிதர்களோட வாழ்விடங்கள், பழங்கால மனிதர்களோட வாழ்விடங்கள், சக்கரம் கண்டுபிடிக்கப்பட்டது, அந்த அகழாய்வு இடங்கள், எங்கெங்கே பாறை ஓவியங்கள் இருக்குது, இது மட்டும்தான் முக்கியமான பாயிண்ட்டு. மற்ற எல்லாத்தையும் ஒரு தடவை ரீட் அவுட் பண்ணாலே போதும். ஓகேங்களா? இப்போ ஒரு ரிவிஷன் பார்த்துருவோம். மனித இனம் மாற்றங்களை அடைந்து ஒரு மேம்பட்ட நிலையை நோக்கி வளர்ச்சி பெறும் வழிமுறையை பரிணாமம் என்கிறோம். ஹோமோ சேப்பியன்ஸ் ஹோமோ சேப்பியன்ஸ் ஆப்பிரிக்காவுக்கு வெளியே இடம்பெயர்ந்து உலகின் பல்வேறு பகுதிகளில் குடியேறினான். ஓகேங்களா? ஹோமோ சேப்பியன்ஸ் தான் ஆப்பிரிக்காவிலேருந்து இடம்பெயர்ந்து உலகில் பல்வேறு பகுதிகளுக்கு போய் குடியேறினான். மனிதர்கள் சிக்கிமுக்கி கற்களின் துணையுடன் கூர்மையான ஆயுதங்களையும் பிற கருவிகளையும் உருவாக்கினார்கள். வேட்டையாடும் விலங்குகளிடமிருந்து தங்களை பாதுகாப்பதற்கும் உணவை சமைப்பதற்கும் இரவில் இருட்டை போக்குவதற்கும் மனிதர்கள் நெருப்பை பயன்படுத்தினார்கள். சக்கரத்தை மனிதன் உருவாக்கிய நிகழ்வு ஒரு முன்னோடியான கண்டுபிடிப்பாக கருதப்ப கருதப்படுகிறது. பானை செய்வதை சக்கரம் எளிதாக்கியது. ஓகேங்களா? இவ்வளோ பாயிண்ட்டு நம்ம பாடம் படித்தது பூராமே ஒரு ரிவிஷனுக்காக வாசித்து விடுறது. ஓகேங்களா? தொடக்க கால மனிதர்களின் பற்றி வாழ்க்கை முறையை பற்றி அறிந்து கொள்ள பாறை ஓவியங்கள் உதவுகின்றன. தமிழ்நாட்டில் எங்கெங்கே பாறை ஓவியங்கள் இருக்குது சொல்லுங்கள், ஞாபகப்படுத்தி பாருங்கள். முன்னாடி நான் அந்த பாட முன்னாடி அந்த பாக்ஸை வச்சு நடத்தினேன் பார்த்தீங்களா? அவ்வளோதான் கைஸ், ரிவிஷன் முடிஞ்சு. இப்போ நம்ம அந்த பயிற்சி வினா பார்த்துருவோம். ஓகேங்களா?
பரிணாமத்தின் வழிமுறை படிப்படியாக, இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தேவையில்லை. அடுத்தது தான்சானியா டேஸ் கண்டத்தில் உள்ளது. எந்த கண்டத்தில் உள்ளது? ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ளது. ஆப்பிரிக்காவில் இருந்தால் தான்சானியான்ற இடத்துல ஒரு காலடி தடம் எடுத்திருக்காங்க. அந்த காலடி தடம் மூணு புள்ளி ஐந்து மில்லியன் ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஞாபகம் வந்துருச்சுங்களா? அடுத்து போவோம். கூற்று காரணத்தை பொறுத்துக. உலகின் வெவ்வேறு பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்த மனிதர்கள் உடலமைப்பிலும் நிறத்திலும் காலப்போக்கில் மாற்றங்கள் ஏற்பட்டன. தட்பவெட்ப நிலையே மாற்றமே இதற்கு காரணம் அப்படின்னு சொல்லி காரணம்னு சொல்கிறாங்க. இதுக்கு கூற்று காரணம் ரெண்டுமே சரி. இது சரியான இணை. இதில் எது சரியாக பொருந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டுபிடிங்க. இது உங்களுக்கு உண்டான எக்ஸசைஸ். கோடிட்ட இடங்களை நிரப்புவதை பார்ப்போம். தான்சாவில் காணப்பட்ட தொடக்க கால மனிதர்களின் காலடி தடங்களை டாஸ் உலகின் பார்வைக்கு கொண்டு வந்தார்கள். யார் கொண்டு வந்தா? ஆர்கியாலஜிஸ்ட். பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் நம் முன்னோர்கள் என்ன வாழ்க்கையாக வாழ்ந்தாங்க? நாடோடி வாழ்க்கையாக தான் வாழ்ந்தாங்க. வேட்டையாடி நாடோடி வாழ்க்கையாக வாழ்ந்தாங்க. பழங்கால மனிதர்களின் முதன்மையான தொழில்கள் என்னதான் இருக்கும்? வேட்டை, உணவு சேகரித்தல், இது ரெண்டும் தான். டேஸ் கண்டுபிடிக்கப்பட்ட நிகழ்வு விவசாயத்தை எளிதாக்கியது. இது கலப்பை. ஞாபகம் இருக்குங்களா? அடுத்து பாறை ஓவியங்கள் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள டேஸ் எங்கே எந்த இடத்துல காணப்படுது? நீலகிரி மாவட்டத்தில் பொறிவரை கரிக்கியூர். ஓகேங்களா? நீலகிரி மாவட்டத்தில் பொறிவரை கரிக்கியூர். அவ்வளோதான் காய்ஸ், இந்த பாடம் முடிஞ்சு. நாளைக்கு வந்து உங்களுக்கு தமிழ் கிளாஸஸ் இருக்கும். சனிக்கிழமை ஜிஎஸ்ல அடுத்த பாடம் நான் நடத்த வந்துடுவேன். ஓகே காய்ஸ், நன்றி.